இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரா அவுட்டர் பைபாஸில் போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ தான் வந்து டியூட்டி மாற்றினோம். தோல்பூர் ஆர்டிஓ தாண்டி தான் டியூட்டி மாற்றினோம். தோல்பூர் ஆர்டிஓ வந்து நவம்பர் 1ஆம் தேதியில், அதான் வந்து ராஜஸ்தான் ஆர்டிஓ வந்து நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆர்டிஓ நிற்கிறதில்ல. நம்ம போகும்போது ஆப்பிள் ஏற்றிட்டு போகும்போதும் வந்து ஆர்டிஓ கார் ஆனால் அங்கே தான் இருக்குது ரெண்டு சைடுமே. ஆனால் வண்டியெல்லாம் யாரும் மறிக்கலை. இப்போவுமே வரும்போது அண்ணன் தான் ஓட்டினாங்க, வண்டி எதுவும் மறிக்கலையா. அதான் வந்து லோடு மட்டும் லைட் அடித்து பார்த்தாங்களாம், ஹைட்டாக என்னன்னு பார்த்துருப்பாங்க போல். வண்டியெல்லாம் எதுவும் மறிக்கலையா. ஆனால் நேற்று வந்து 16 வீல் ஒரு வண்டி ஹைட் லோடாக, தமிழ்நாட்டு வண்டி தான், அது கேஸ் போட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஹைட் லோடு மட்டும் பிடிக்கிறாங்க போல். அது பார்த்து வாங்க ராஜஸ்தான் ஆர்டிஓ. இப்போ கூட நமக்கு தெரிஞ்ச வண்டி ஒன்று பின்னாடி வந்துட்டு தான் இருக்குது. அது பருத்தி ஏற்றிட்டு வருது, 14 வீலு. அவங்களும் பார்டர் பக்கமாக வந்துட்டாங்க ராஜஸ்தானு. என்ன பண்ணுறாங்க என்னன்ட்டு கேட்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 2:30 மணி ஆகுது. நமக்கு டைம் கரெக்டாக உள்ளே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், அட்வான்ஸே போகும். அது குணா குவாலியர் அந்த பைபாஸ் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 150 கிலோமீட்ரு ரோடு தரமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பைபாஸ் தான், ரோடு நல்லா இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் பேட்ச் பேட்சாக போட்டு வச்சுருக்காங்க. மற்றபடி ரோடெலாம் நல்லா தான் இருக்குது. குளிர் எப்படி அப்படியே ஒன்றும் தெரியும், நார்மலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, நார்மலாக இருக்குது. ஒன்றும் ரோடெல்லாம் எதுவும் மூடலை இப்போதைக்கு. இந்த ரெண்டு அவுட்டர் ரிங் ரோடு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பல்வேல்ல இருந்து போய் ராயில தான் இறங்குவோம். ரெண்டு பக்கமுமே கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா யூபி பக்கம் போகிறது வந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஜாஸ்தி வரும். ஹரியானா இப்போ இது ஒரு 136 கிலோமீட்டர் அப்படின்னா அது 134 கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ். 2 கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட் வரும்.
குளிர் ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக தான் இருக்குது. சொல்லப்போனால் குளிரே தெரியலை. கீழே போவோம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்ததே அட்வான்ஸாக ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். காலையில் 7 மணிக்கெலாம் டெல்லி அவுட்டர் ரிங் ரோடு கீழே இறங்கிட்டோம். அதுக்கப்புறமே நம்ம அட்வான்ஸாக தான் வந்தோம். அப்புறம் பானிபட் அது பக்கமாக வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமையாக நார்மல் லோடு ஓட்டுற மாதிரி ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பொறுமையாக தான் வந்தோம். அங்கேருந்து விரட்டவே இல்லை. அப்புறம் இன்னும் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜலந்தர் எல்லாம் அமிர்த்சர்னு சொல்லிட்டாங்க. அது இன்னுமே நமக்கு இதாக போச்சு. ஜலந்தர் டைம் நமக்கு 6 மணி. நம்ம அங்கே என்ன சொன்னாங்க, அதே டைம் இங்கே போங்க அப்படின்னாங்க. நம்ம அப்படியே நார்மலாக தான் வந்தோம். 7 மணிக்கு உள்ளே வந்துட்டோம். என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இப்போ ஒரு நேற்று 3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கண்ணு துடிச்சிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னே தெரியல. உங்களுக்கு இது துடிக்கிறதுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். போவோம், கீழே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன ஆச்சுன்னா ஒரு 20 மூட்டை இறக்கியிருப்பாங்க பின்னாடி மட்டும். இறக்கிட்டு அப்புறம் எதுக்கு ஃபுல்லாக வந்து கயிறை அவுக்க சொன்னாங்கன்னு தெரியல. வந்த உடனே ஃபுல்லாக அவுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்கட்டுலாம் கிடையாது, பச்சை பை மேலே எஸ்ஆர்எஃப், அதுக்கப்புறம் கயிறு தான். அவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் தான் இறக்கணும்னா பின்னாடி மட்டும் நம்ம கயிறை மட்டும் லூஸ் பண்ணிவிட்டு 2 பையுமே இழுத்துருப்போம் மேலே சுருட்டி வச்சுட்டு அவங்க இறக்குனதுக்கப்புறம் மறுபடியும் போட்டிருப்போம். ஃபுல்லாக மடிங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு 20 மூட்டையை மட்டும் இறக்கிட்டு மறுபடியும் தார் பாய் போடுங்க, போட்டு கயிறு போடுங்க அப்படின்ட்டாங்க. பச்சை பாய் மட்டும் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு தான் இப்படி பண்ணுறாங்க, இல்லை எதுக்கு இது டைமிங் லோடு நம்மளும் ஓட்டுறோன்னு தெரியல. வந்து உடனே இறக்குறது தான் டைமிங் லோடு. நாங்கள் ஒரு தமிழ்நாட்டு கண்டெய்னர், ஏசி கண்டெய்னர் போகுது, அது மேலே ஆப்பிளுக்கு தான் போகுது. மார்க்கெட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணி. நம்மளை தார்பாய் மடித்து விட சொன்னாங்க, மடித்து விட்டுட்டோம். பாருங்க, நம்ம வண்டி பக்கத்தில் ஒரு தக்காளி வண்டி ஒன்று வந்திருக்கு. இது இருக்கு பாருங்க, இது அங்கே ஒரு வண்டி இருக்குது.
இறக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம போயிட்டு தூங்குவோம், காலைல எழுந்திரிச்சு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 அட்டி இருக்குது இறக்காமல், இறக்கிட்டு இருக்காங்க. டைம் வந்து 2 மணி ஆகுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெட். இது ரொம்ப மார்க்கெட் நாஸ்தியாக இருக்குது, சாக்கடை அது இதுன்ட்டு. இப்போ பாருங்க, இன்னும் 2-3 அட்டி இருக்குது இறக்கிறதுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீயாக வந்து சாப்பாடு கொடுக்குறது. டிரைவருங்களுக்குமே நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த வண்டி இப்போ தான் வந்துச்சு. இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் ஃப்ரீயாக சாப்பாடு கொடுக்குறாங்க. யார் வேணால் போய் சாப்பிட்லாம் போல். அவங்க கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். இது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் தெரியுமா? தமிழ்நாட்டிலையா? தமிழ்நாட்டிலே கொடுக்குறாங்கண்ணா. இந்த வாங்கி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே முன்னாடியே பாருங்க, வண்டிக்கு முன்னாடி எப்படி இருக்குன்ட்டு. மார்க்கெட் ஒன்றும் பெரிய மார்க்கெட்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி சமையல் மாஸ்டர் செஞ்சிட்ருக்காரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அப்புறம் முட்டை, ஆனியன் வந்து பொரிச்சு வச்சிருக்காரு.
ஆனியனை பொரிச்சு தான்டா வைக்க முடியும்.
இது வந்து ஒரு பாதி வந்து பிரியாணிக்கு, ஒரு பாதி கிரேவிக்கு.
நமக்கு இல்லையாடா பிரகாஷ்?
செஞ்சு நம்ம தானே சாப்பிட போகிறோம். இதுக்கு முன்னாடி என்ன போட்டேன்னு சொல்லுண்ணா.
ராஜிபுரி மாதிரி. ராஜிபுரி இருக்கான்ல கோயம்புத்தூர். இப்போ நம்ம தக்காளி எடுத்துக்கிடலாம்.
அந்த மாதிரி யார் சொல்லுவா?
ராஜிபுரியம் தெரியாது.
நம்ம தக்காளி எடுத்துக்கலாம். இல்லைண்ணா தெரியல.
கோயம்புத்தூர் ராஜிபுரியம் தெரியாதுன்னு பக்கத்துல இருந்தது.
ஆனால் இந்த ஸ்லாங்கில் வேற யாரோ சொல்லுவாங்க. இப்போ நம்ம தக்காளி எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை வகை அதெல்லாம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கு. இப்போ வந்து தக்காளியும் போட்டாச்சு. இன்னும் அரிசி ஊற வைக்கவே இல்லை. கொடுங்க கொடுங்க. அரிசி ஊற வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் சும்மா நீ வேற ஒன்று ஏன் மூஞ்செல்லாம் காட்டிட்டு இருக்காத.
சிக்கன் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வண்டிக்கு வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு டைம் வந்து வண்டியில் பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுவும் எப்படின்னா நம்ம கூட வந்திருக்கிறது சாதாரண ஆள் இல்லை, பெரிய சமையல் வல்லுநர்.
ம் ஆ வரலண்ணா, அவார்டெலாம் வாங்கியிருக்கிறேன். சொல்லு அதிகம்.
ஆமாம், அவார்டு வாங்கியிருக்காரு.
உப்பு அதிகமாக போட்டேன்னு, உப்பு அதிகமாக போட்டேன்னு.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக வந்து அண்ணன் சமையல் நல்லாயிருக்கும். பொடி ஐட்டம் பிரியாணி மசாலா, அடுத்து சிக்கன் மசாலா. நம்ம வண்டியில் இருக்கிறத வச்சு சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம்.
என்ன ஊருக்கு? அவங்க லெஃப்ட் திரும்பணுன்னே போட்டு வச்சிருக்கான் சப்ஜி மண்டி அப்படின்னு. ஆமா.
சாந்து அதிகம்டா, சாந்து அதிகம்.
ம் ம்
காசு காட்டுதான் குழம்பு
ம் எந்த குழம்பு வச்சாலும் இப்படி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாந்து வச்சு சாப்பிடுவேன்.
ஃபுல்லாம் கிடையாது, அந்த சோத்துக்கு தகுந்த மாதிரி வைப்பேன்.
ம் இப்போ பிரியாணின்றதால எல்லாத்தையும் போட்டு சாந்தா வச்சு அப்படி மிக்ஸ் பண்ணி.
இப்படி வைப்பேன், இது கொஞ்சம் குழம்பா இருக்கும்.
ம்
இப்படி வைப்பேன், இல்லைன்னா மிளகா கறி மாதிரி கூட பண்ணி விடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து குழம்பு ரெடி ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பிரியாணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட ரெடி ஆகிட்டோம். நீங்களும் சாப்பிடுங்கள். நான் பயங்கரம் வேற லெவல். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ஜலந்தர் டிரான்ஸ்போர்ட் நகரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். நம்ம அமிர்தசரஸ் லோடு இறக்கி வாடகை வாங்கிட்டு நைட்டே இங்கே வந்துட்டோம். நம்ம ஆப்பிளுக்கு போகலான்னு சொல்லி தான் இஞ்சியே ஏற்றினோம். ஆனால் வந்து ஆப்பிளுக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ். ஏன் போகலான்னு பார்த்தீங்கன்னா வாடகை ரொம்ப கம்மி, வாடகை ரொம்ப கம்மின்னு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா லோடிங் பொசிஷனே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி வீடியோ சொல்லியிருப்போம், லோடு எல்லாமே வந்து ஸ்டோரேஜில் ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி கண்டெய்னர் தான் கேட்குறாங்களாம். நம்ம லோடுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் ஏசி கண்டெய்னர் தான் சொல்லுங்கள் ஏற்றலாம் அப்படின்றாங்க. அப்புறம் நம்ம அங்கே போய் படுத்து கிடந்து 4 நாள் 3 நாள் படுத்து கிடந்தாலும் ஓகே, நல்லா வாடகைக்கு வந்து என்ன பிரச்சனை இல்லை. வாடகையே இல்லை, லோடிங் பொசிஷன் டல்லாக இருக்குன்னு நம்ம எதுக்கு அங்கே போகணும்னு சொல்லிட்டு தான் நம்ம ஜலந்தர் டிஎன்ஆர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். இது வந்து டிரான்ஸ்போர்ட் நகர். இங்கே ஏகப்பட்ட வண்டி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நமக்கு என்ன லோடு சொல்கிறாங்க என்னன்னு தெரியல. டர்ன் போட்டிருக்கோம் ஆஃபீஸில். அது இல்லாமல் இன்றைக்கி ஆகுமா நாளைக்கு ஆகுமான்னு அதுவும் தெரியல. பார்ப்போம் நம்ம என்னைக்கு என்ன லோடு ஏற்றுறோம், எப்போ ஏற்றுறோன்ட்டு. இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்குவோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில்.